சேஷார்யவம்சகலசோதரி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவரிய பதாப்ஜபృంகம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுத்தன் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். திருவிருத்த குடித்தவின் காமக்கடுங்குழுவிருந்து ஒரு விருத்தம் புக்குழுதிருவீர் உயிரின் குரல்களுக்கு ஒரு விருத்தம் முகராமல் குதிரையன கோபுரத்தார் திருவிருத்த ஓரடி கத்தினீர் திருநாட்டகப்பி. எழுபத்து மூணாவது பாசுரம், எழுபத்து மூணாவது இருக்கு. இதுக்கு விவரணமான சாமம் வேய் ஒரு தோரண நிலையுமானோ என்கிறபடியாக பத்தாம் பத்திலே மூணாம் திருவாய்மொழி தாயார் கண்டு சொல்லும் விஷயம். வார் வெண் நிலவு அலங்காரச் சுருக்கும் வெண்திங்கள் என்னும் பால் வெண் சுரு சுரவி சுருமதிர் மாலை மருகுவெட்டம் போலும் நராளிப்பிரான் பொழிலே அளிக்கும் ஷால்வெண் தகமைகளாம் தமியாட்டி தளர்ந்ததுவே. எம்பெருமான் எம்பெருமாட்டி தம்பிரான் தமியாட்டி. இங்க தமியாட்டி அப்படின்னா தனிமையை உடைய இவள் தளர்ச்சியை அடைந்த தன்மை இத்திங்கள் ஒளியை விழுங்கவல்ல சூரிய மண்டலம் போலும் ஒளிய விடியா வலிய சக்கராயுதம் உடைய அத்தலைவன் ஏழு வகைப்பட்ட லோகங்களையும் ரட்சிக்கிற அம அமைவின் பெருமையோ. எம்பெருமான் ஏழு லோகங்களையும் ரட்சிக்கிறான். இவ்வளவு ஒத்தி ஏன் ரட்சிக்கலைன்னு கேட்கிறான். இது ரட்சிக்கிற விதானமா அப்படின்னு பழி சொல்றா எம்பெருமான் மேலே தாயாரோள். பெண்ணை பார், பெண் எப்படி இருக்கா? பெண் யாரு? மாணிவார். சொல்வவர் யாரு? மாணிவார். நாயகன் யாரு? பெருமான். பாகவதாள். விண் பால் விண் பால் வெண்ணிலவு ஆகாயத்தில் நின்று மிகவும் வெளுத்த நிலாவாகிய பால் பாலை உலகார சுரக்கும் உலகமெங்கும் நிறையும்படி காத்துச் சொரியும் வெள்திங்கள் என்னும் சுரபி வெளுத்த சந்திரனாகிய பசுவினது, சந்திரன் பசு, அவன் காட்டும் திங்கள் பால். சுரப்பு பசுவினது சுரப்பு மிக பெற்ற மாலை மாலை பொழுதிலே தமியாட்டி தளர்ந்தது. நாயகன் பாராமையாலே தனிமையினுடைய இவை தளர்ச்சியை அடைந்த தன்மை. இந்த பெண்பிள்ளை தளர்ச்சி அடைந்தால் ரெண்டு விஷயம் கருத்தில் கொண்டது. ஒன்னு இருள், இரண்டாவது அந்த இருளை போக்கும் சென்றனுடைய பெண் திங்கள். சரி, இந்த வெட்டி தளர்ந்த இந்த பெண் பிள்ளை தளர்ந்தாள். நீ சர்வரட்சகன் எல்லாரும் சொல்றா, ஏழு லோகங்களையும் காப்பாற்றுவன் தன்மை இதுவா அவன் காப்பாற்றும் திறமை. பெருவுடைய மாலைக்கு ஆத்தாத தலைவியின் தளர்ச்சி கண்டு தோழி இறங்கி கூறும் பாசுரம் இது. இந்த பெண்பிள்ளை இப்படி ஆயிட்டாளே, இந்த மாதிரி கண்களும் பகலும் கண்டு இளறியாள் கண்ணனே அப்படின்னு ஆறு எழுறா தாயாரானவள். இந்த வெண்மணியின் மாதிரி ஸ்திருவனுடைய பதினோரு பாசுரத்திலையும் கண்டநீர் கைகளால் ஐக்கம் எங்கசக்கரங்களந்து கைபூப்பும் தாமரை கண்ணெண்ணே தளரும் எந்த நேர் அறிக்கேன் ஒன்னு விட்டென்னும் இதுதன் கைதுறாவிருக்கும் இதை அவன் ரட்சகத்துவம் அப்படி தாயாரு சொல்றது மாதிரி மாலை பொழுதுக்கும் இளம் பிறைக்கும் வருந்தும்படி இவளை தனியே விட்டிருத்தல் உலகம் முழுவதும் ரட்சிக்கும் அவனுடைய பெருந்தன்மைக்கு சிறிதும் இயலாது என்கிறாள் ஆயத்து. சர்வரட்சகன் ஜெகத் ரட்சகன் குலத்தை மாட்டும் ரட்சிக்கலையே, இது எந்தூர் ரட்சகத்துவம்? ஆகாசத்தில் நின்றும் மிகவும் வெளுத்த நிலாவாகிய பாலை உலகமெங்கும் நிறைய சுரந்து சொரிகிற சந்திரனாகிய காமதேனுவின் சுரப்பு அதிகரித்திருக்கிற மாலை பொழுதிலே இத்தலைவி தனிமைப்பட்டு தளர்ந்திருப்பதானது ஆழியின் கையவன் அனைத்துலகங்களையும் காத்தருளும் திறத்துக்கு பொருந்துமோ?
ஆழியன் கையன், கையில சக்கரம் தரித்தவன் சக்கரபாணி. ஆனா பெண்ணை மறந்துடலாம். அனைத்துலகங்களையும் காத்தருளும் திறத்துக்கு இது பொருந்துமோ? பொருந்தாது என்றவன். நிலாவினிடத்து பாலின் தன்மையையும், நிலாவே பாலு, அதனை வெளியிடுகிற அமிர்த கிரணமான சந்திரனிடத்தில் பால் சுரக்கும் பசுவின் தன்மையையும் ஏற்றிக் கொள்வது ரூபகாலங்காரம். சந்திரனே சுரபி காமதேனு பால் சுரக்கும். சந்திரனுடைய காந்தி சோபை இருக்கிறே பால். அருந்தவன் சுரபியே ஆதிவானமா விரிந்த பேர் உதயமே முடிவெண்டின்களா வருந்தலின் முலகதிர் தொடங்கும் தாரையா சரிந்த பால் ஒத்தது நிலவின் தோற்றமே என்று இவ்வர்ணனை கம்பராமாயணத்தின் சுந்தரகாண்டத்துக்குள்ள ஒரு செய்தி எடுத்து சொல்றார். உலகு ஆர் உலகாரச் சுரக்கும் உலகமாகிய தாழி நிறையும்படி சுரக்கும் நிலா. வெண் சுரபி தெய்வ பசு, சுரபி என்னும் வடச்சொல் சுரவி எனத் தெரிந்தது. சுரா சுரப்பு முதநிலைத்து தொழில் பெயர். பரிதி வடச்சல் பொழிலே அளிக்கும் பொழில் உலகம். இனி பொழில் சோலை சோலையுமா உலகங்களை எம்பெருமானுடைய சிங்கார பூத்தோட்டம் என பிரான் பெயரகாவ கண்டி பெருந்தேவிட மூவிலகே. அவன் விளையாட்டுக்கு ஆகேட்ட ஸ்ரீனிவாசன் ஒருத்தன். அவருக்கு விளையாட்டு என்பதும் விளையாட்டுடையானை வெங்கையிடம் மன்னவனே அப்படின்னா உலகமே விளையாட்டுக்கிடம் என்பர் திருவாய்மொழியிலும். இப்பாட்டுக்கு சுவாபதேச புரளானது உரிய காலத்தில் வேறு கைபுகாமையாலே ஞான விளக்கமும் பாதகமாக ஆழ்வார் அடைந்த தளர்ச்சியை கண்ட அன்பர்கள் நொந்து உரைத்த வார்த்தை நாம். பிரான் பொழிலே நிலைக்கும் சான்றின் தகமைகளாம் தமியாட்டி தளர்ந்தருளே.
எம்பெருமானுக்கு இயல்பான சர்வரட்சகத்துவமும் இவ்வாழ்வார்த்தரத்தில் நிகழாதுள்ளதே என்று சங்கித்தபடி சால்வெண் என்றும் பாடம் உண்டான். வால் ரை ஒரு பொருள் பொன்மொழி. நிலவரகாரா என்றவிடத்து நிலவு என்றாமல் நிலா என்றும் இருக்கிறான். இதுக்கு என்ன தெரிவிப்பது? நிலாவும் சர்வரட்சத்துக்கு அப்பால் பட்டதா? இதுல ஏன் நேர வந்து சேரலை அப்படின்றார். என்ன அதுக்கு என்ன சொல்றார்? பூர்ணச்சந்திரனை கண்டு நந்த நாயகியுடைய தாயார் நாயகனான சர்வேஸ்வரனை க்ஷேபிக்கிறாள். சந்திரனானவன் சோடசகலா பரிபூர்ணனாய் ஆகாசத்தில் மத்தியத்தில் வந்து தன் கிரணங்களை உலகம் முழுதும் வியாபிக்கச் செய்து அதனால் அது ரம்யமாயிருக்கிற இரண்டிலும் கூட நாயகனான சர்வேஸ்வரன் தான் வந்து உதவாமல் இப்பெண்ணை தனியே நிறுத்தி இவளை வரை செய்ய பண்ணான் நின்றான். பரிவேஷம் போல் வட்டமாய் உஜ்ஜலமாய் இருக்கிற திருவாழியை உள்ள திருவாழியையும் ஏந்தி ஜெகத்ரக்ஷன் என்று விருது பெற்ற இருக்கிற இவன் இவளை இப்படி உபேட்சிப்பது இவருடைய மேன்மைக்கு சிறிதும் தகுந்ததாய் இராது அப்படின்னு ஆக்ஷேபம். இதுக்கு திருவாய்மொழி சுவாமி என்ன சொல்றார் அப்படின்னா அதே வியசனத்தை தெளிப்படுத்துறது. வெய்மரு தோரணை என்கிற பாசுரத்தாலே என்ன சொல்றார்? முதல் பாசுரத்திலே பிரிகிற வியசனம் குயில் தனிக்கா தம் அவசாரத்தை நிவேதிக்கிறார். இந்த குயில் வந்து இந்த மாதிரி எனக்கு தொந்தரவு பண்ணிடுவான். எந்த மாதிரி இந்த நிலா வந்து நிலாவும் இருட்டும் அவன் வராமையாலே விரக வேதனை அதிர்த்திருக்கிறது. அதே மாதிரி இரண்டாம் பாசுரத்தாலே அணைய நீ பிரிவாய் என்னும் சொப்னம் கண்டு நோவுபடான் என்கிறார். அணைந்திருந்தாலும் திருவியே நினைத்து நோவுபடுகிறான் என்றாள். மூணாம் பாக நீ உபேட்சித்திருக்கால் நாங்கள் சிநேகித்திருக்கும் ஒருதலை சிநேகம் நசிக்க வேண்டும். நாங்கள் மேல் வெளுத்து பீடிக்கிறோம், நேரம் பண்ணுகிறோம், பக்தி பண்ணுகிறோம், அதுக்கு திறமையிலேயே. நாலாவது போக்க நினைத்து நோவுபடா சவனிவார்த்தை கேட்டு இவை என்னை இழுக்கிறது அழிக்கிறது அப்படின்றார். அவன் செவினிய வார்த்தைகளை இந்த வெண்வெளி அழிக்கிறதாம். அஞ்சாம் பாசுரத்தில் நான் கிட்ட இருக்க நீ படுகிறேன் என்ன பாதக பதார்த்தம் அழிகிறது அழியவில்லை. சரி, பிறகு போர்விடமெங்கும் பலருட உன் போக்கு எனக்கு ஆஸ்வசிப்பித்தருளும். என் உன் போக்கு எனக்கு அசஹ்யம் ஆகையினாலே ஆஸ்வசிப்பித்து அருளீர். சரி, ஏழாம் பாசுரத்திலே உன் திருவடி நோவுகடா அசுரர்கள் கிட்டா நான் நான் என்னாய் கிட்டினால் என்னாய் விளையும் அசுரர்கள் தரக்கையில் எவன்களாங்கே. எட்டாவது பாசுரத்தில் போனால் சப்பிரமாதம், இங்கே உன் நண்பர்களோடு இங்கேயே சஞ்சரிக்கலாம். யுகத்தின் பூரணம் நீ இங்கே இருக்கலாம் அப்படி என்பது. ஒன்பதாம் பாசுரத்தாலே தலைவீர்காட்டில் நகப்பே மிகவும் சுகம் தரும் பிரமாதத்திற்கு ஆகியினாலே பரமாதத்திரத்தில் போகிலும் நின் முகப்பே குழு பணிகொள்ளாய். சரி, மதனாமனையும் விட்டு போனால் என்னாகும் என்று பயப்படுகிறோம். பாகவதத்துக்குள்ளே ஒரு நாள் பல நாள் இல்லாத போனான் காளியவர்த்தன் சொல்வாச்சு. அந்த மாதிரி என்ன விளையும் எனக்கு விளையும். இதெல்லாம் இதுவும் ஒரு திருவாய்மொழியே என்று விஸ்மிதராகிறார். இந்த பாசுரத்து இந்த பத்து பாசுரத்துக்கு தலை போட்டு பலஸ்ருதியே இல்லை, இதுவும் ஒரு திருவாய்மொழியோ அப்படி ஆச்சரியப்படுகிறார். ஆகையினாலே என்ன விஷயம்னா மகாபுருஷத்துவ மரியாதா ஸ்வபாவமோ இது. கையில் எந்திருக்கு திருவாழி, ஏழு உலகங்களையும் ரட்சிக்கும்படியான தன்மை. ஜெகத்ரட்சயம் சர்வரட்சகன் சர்வநியந்தா சர்வவியாபரன் சர்வஜகத்காரணம் சர்வஸ்மாத் பரன் எல்லாம் இதுக்காக இந்த ஒரு பெண் பிள்ளை நோவை பொறுக்காமல் உண்மையிலேயே இருக்கிறவன் ரட்சகத்துவபாவமோ இது. கையும் திருவாடியும் ரட்சிக்கிறபடி இதுவோ கிரமப்பிராப்தி அமையம் என்று சொல்லுவார் பாதகர் ஷால்பின் அகமகலாம். ரட்சகத்துவம் மரியாதை பாதகத்தை நிரூபணம் பண்ணி ராக்காச்சந்திர விஷயத்தை சொல்லி, ராக்காச்சந்திரன் அப்படின்னா பௌர்ணமி, சோடசகலா பூர்ண சந்திரன் கிரணங்களை வியாபிக்க ரத்தம் ராத்திரியிலும் சர்வேஸ்வரன் வந்து உறவா உதவாமல் கண்டு தாய் க்ஷேபிக்கிறாள். இது ஆழ்வாருக்கு இருக்கும்படியான நிலை. தாயார் சொல்றார், என்ன தோழி சொல்றான்னு சொல்றாள். நம்ம வீட்டுக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா, விஷய வைலட்சண ஞானம் மிகவும் நடக்கால் அனுபவ யோக்கிய காலத்தில் போக சித்தி இல்லாமையாலே பிறந்த தளர்த்தியை கண்டு சுகத்துக்கள் நொந்து உரைத்த பாசுரத்தில் நிலவு வெஞ்சும்படியான மாலை ஆத்தாத மாலை ஆத்தாத தலைவி தளர்த்திக் கண்டு இறங்கின பாங்கி வார்த்தையால் அருளி செய்கிறார். ஆளா காலத்துல வந்து உதவ வேண்டாமா? வால் வெண் நிலவு உலகாரச் சுருக்கம் வெண்திங்கள் என்னும் பால் வெண் சுரபி சுரபதி மாலை மிகவும் வெளுத்த நிலவை லோகம் நிறை சுரவாயிருப்பதாய் வெள்ளை திங்கள் என்று சொல்லப்படுவதான விண்ணில் வால் பசுவினுடைய சுரப்பு முதிரா நிற்கிற சூச்சனையிலே மாலையிலே பிரதிவட்டம் போலும் சுடரா சுடர் நடனாடிக்கிறான். இத்திங்கள் வழியை விழுங்குவதான ஆதித்ய மண்டலம் போலே வழியை விடைத்தாய் ஆசிரியரோதி நிரசன செய்கிறதாய் யுத்த காலத்தில் பரிகரமான திருவாழியை விடையனாய் தன்னை பத்தினார்க்கு உபகாரகனானவன் பொழிலே அளிக்கும் ஷால்வெண் தகமகலாம் லோகமைதையும் ரட்சிக்கிற அமை உடைமை என் பெருமையாக கூடுவரே தமிழ்நாட்டில் தளர்ந்திருவே தாம் வாராமையாலே தனிமையை விடையலான இவள் தளர்ந்ததென்று நொந்துரைத்தாள். ஜெகத்ரட்சகத்துவம் இத்தால் அனுபவ யோக்கிய காலத்திலே அனுபாவிய விஷய வைலட்சண்யம்படியாக ஞானப்பிரகாசம் அதிசயித்து நடக்க அனுபவ பிரதானம் பண்ணாமையாலே சுவாபாவிகமான ரட்சகத்துவமும் அகிஞ்சித்கரமாம்படி இருந்தரி என்று சுகத்துக்களில் சங்கித்து உரைத்தார் ஆயிற்று.
நிலாவும் போய் முருகன் என்று பாதகமாய் அத்தாலே இவளும் நோவு பெற்று மோகித்து கிடக்க இத்தை கண்ட திருத்தாயார் தர்மஹானி கடிகோள் என்று கூப்பிடுகிறாள். என்ன தர்மம் இது? வால் வெண்ணிலவு இவன் நிலவை கொண்டு அவன் சத்தையிலே அரிசங்கை பண்ணுகிறாள். வலிதாய் வெளுத்து நிறத்தை விடைத்தான் நிலாவாகிற பாலாலே லோகமாகிற தாழியிலே நிறையும்படி சுரிக்கிற வெளுத்த நிறத்தையுடைய சந்திரனாகிற ஆகாசத்திலே உண்டான சுரபியானது சுரிக்கிற சுரப்பு முதிர்ந்த மாலையிலே வெண்சுரவி பிரளயம் தன் பக்கல் தட்டார்படி உயர்த்தியிலே நிற்கை. விருதிவட்டம் இந்நிலாவுக்கு பகையுண்டு கிடை எங்கே திடீரங்கே என்கிறாள். ஆதித்த மண்டலம் போல இருக்கிற சுடரை உடைத்தாய் எப்போதும் யுத்தோன்முகராய் ஆஷ்டிரவர்களை போக்கும் திருவாழியை கையிலே உடைய மகோதகாரகன் ஒளிலே அளிக்கும் ஷால் பெண் தகமைகளாம். பூமியை அடை ரட்சித்துப் போகிற அவனுடைய ரட்சகத்துவ மரியாதா சுவாவமும் இது பொழிலே எங்கும் அளிக்கிற ஷால் உண்டு ரட்சகத்துவ மரியாதை அதில் சுவாவம் இருந்தபடியோ இது அவன் ரட்சகனாக அவன் கைப்பாத்திருப்பார்க்கு அழகினாக ஜீவித்திருக்கலாயிருந்தது. பிரளயாபத்து வந்தாலும் அவன் உடன் என்று விஸ்வசித்திருக்கலாய் இருந்தது. கையும் திருவாழியுமாய் இருந்தபடியோ இது முன்பு பண்ணி போந்த ரட்சகத்துவத்துக்கு நமஸ்காரமாம் இத்தனை. தமியாட்டி தளர்ந்ததுவே அசாதாரண விகரம் பெறுகிற நீ கண்டால் விபூதி மாத்திரமாய் ரட்சகோட்டியில் இருப்பார்க்கு அழகிலாக ஜீவித்திருக்கிறாய் இருந்திருப்பார். இவருடைய ரட்சகத்துவம். தமியாட்டி என்கிறாய். தாயாரான தானும் கூட இருக்கச் செய்து அவள் கருத்தை நிவர்த்தித்து அவனை ஒளிந்தார் அடங்கலம் கழுத்து கட்டி அவன் ரோணமே துணை என்றே இவள் இருப்பது. எந்த சமயத்திலே யமபட்டர்களின் சூழ்ந்தார்கள் என்றால் அவர்கள் துணையாகார்களிலே கிரமப்பிராப்தி அமயம் என்று இதம் சொல்லுவார் பாதகம் இத்தனையிலே. பால் வெண் நிலவு பால் உலகாரச் சுரக்கும் வெண் திங்கள் என்னும் விண் சுத ஆஹ் விண் சுரபி சுர முதிர் மாலையிலே தமியாட்டி தளர்ந்தது. கருதி வட்டம் போல் குடல் ஆடிப்பிரான் பொழிலே நடிக்கும் யாழ் பின் நகமே கொள்ளலாம். அன்வயக்கிரம். இத்தால் இவருடைய தசாவிபாகத்தை கண்டார்க்கு அவனுடைய ரட்சகத்துவத்திலேயும் அதிசங்கை பண்ண வேண்டும்படியாக சொல்லுகிறது. இவள் பாலச்சந்திரனை தலைக்கே கலந்திருக்கார். இதுக்கு மேலே முதிர் மாலையானது வந்து அதில் மிகவும் விளைத்த திங்களாகிற சுரபியானது வெண்ணிலாகிற முதிர்ந்த பாலை இந்த லோக்கும் சர்க்கலோக்கும் எங்கும் நிறையும்படி சுரப்பதாயிற்று. இது அவருடைய ரட்சகத்துவ சுபாவமானதோ இந்த வெண் திங்களாகிற சுரபியால் வெண்ணிலாவாகிற முதிர்ந்த பாலை எங்கும் சுரக்க பண்ணுகையாலும் இந்த முதிர்ந்த மாலையாலும் தமிழ்நாட்டில் தரந்திருவே தம் பொழிலேடையும் ரஷகத்துவ சுபாவம் என்னை நலியான் என்றனா என்று தளருகிற தலையினை பாசுரத்தால் அருளி செய்கிறாள். வாழ்ந்தது என்றதில் முதிர்ந்த மாலையில் வெளுத்த சந்திரனாகிற ஆகாசத்தில் உள்ள சுரபியானது லோகங்களெல்லாம் நிறையும்படி வால் மிகவும் வெளுத்த நிலாவாகிற முதிர்ந்த பாலை சுரத்தலாயிற்று. முதிர்ந்த மாலை பால் சுரக்கும் காலமாகியால் அது முதிர் மாலை ஆயிற்று. வயதுவட்டம் போரும் உடலாழைக்கிறான் விளையடிக்கும் ஷால் தென் ரகமே போலாம். பரிதிவட்டம் ஆதித்ய மண்டலம் தேஜஸில்லத்தை போன்றதாய் யுத்தத்தில் அசுரரை தொடர்வதான திருவாழியால் அவர்களை நிரசித்தும் கையும் திருவாழியுமான அழகை நமக்கு காட்டியும் உபகரிக்கிற அவனுடைய விஹரணா ஆறாம ஆன சப்தலோகங்களுக்கு ரட்சகனானவருடைய ஷால்வு ரட்சண சாமர்த்தியம் அதன் தகைமை அதனுடைய விஜிரம்பணம் புரோ ஆமதோ தமிழ்நாட்டு தரந்திருவே தம்மால் தனிப்பட்டவள் அவருக்கு அவசன்னை நாம் ஒருவே ஜெகத்திரட்சண விஜம்படமாவதோ இந்த வெற்றியை பார்க்கலையே என்று முடிக்கிறார். ஹஸ்தங்கிரதமாரம்பாம் யதிசேகர மத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.